ஊழி பெயரினும் தாம் பெயரார், ஊழி பெயரினும் தாம் பெயரார் சான்றாண்மைக்கு ஆழி எனப்படுவார். அற்புதமான இந்த பொய்யாமொழி வாக்கியத்தோடு உண்மையோடு இந்த பதிவை துவங்குறேன். பாருங்க, ஊழி பெயரினும், இந்த ஊழியே பெ பெயர்ந்தா கூட சான்றாண்மைக்கு சமுத்திரமாக விளங்குகிறவர்கள் அவங்க சொன்ன சொல்ல தவற மாட்டாங்களாம், அந்த சான்றாண்மையிலிருந்து குன்ற மாட்டாங்களாம். அப்படிப்பட்ட ஒரு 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 செய்தியை தான், ஒரு தகவலை தான் நான் பகிர்ந்துக்க போகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து ஒரு பதினெட்டு வயது ஒரு சிறுவன், அவன் முதன் முறையாக நாடகத்தெல்லாம் நடிச்சுட்டு ஒரு படத்துக்கு ஒரு இன்ஸ்பெக்டர் வேஷத்தோடு வராரு. அவர் வராரு. அந்த படத்தினுடைய டைரக்டர் வந்து ஒரு ஆங்கில டைரக்டர். அந்த ஆங்கில டைரக்டர் என்ன பண்ணுறாரு, அந்த இன்ஸ்பெக்டர் விசாரணைக்காக வர மாதிரி ஒரு ஷாட் எடுக்கிறாரு. அப்போ அவர் நடந்து வர மாதிரி இருக்குது அந்த இன்ஸ்பெக்டர் ரோல் பண்ணுறவர். உடனே அந்த ஆங்கில டைரக்டர் சொல்கிறாரு, இல்லை வரவர் அந்த காலத்தில் இன்ஸ்பெக்டர்களுக்கெல்லாம் ஜீப்போ இல்லை ஸ்கூட்டரோ எல்லாம் கிடையாது, அப்படி தான் அப்படியே தான் வரணும், அது சும்மா நடந்து வர்றது ப பதிலாக ஏதாவது ஒரு சைக்கிள் இருந்தால் நல்லா இருக்குமேன்னு சொல்கிறாரு. உடனே அங்கே இருக்கிற மூணாவது அசிஸ்டண்ட்டு அவர் என்ன பண்ணுறாரு, ஓடி போய் பக்கத்தில் அந்த ஷூட்டிங் நடக்கிற இடத்துல பக்கத்தில் அப்படி பார்க்குறாரு. பார்த்தா ஒரு அந்த காலத்தில் ராலே சைக்கிள்னு ஒரு சைக்கிள், ரொம்ப விலை உயர்ந்த சைக்கிள் அந்த காலத்தில். அது வந்து டைனமோட இருக்குது, புது சைக்கிள் மாதிரியே இருக்குது. இவர் பார்க்குறாரு, யாரும் தெரியல, பார்த்தா லாக் பண்ணல. டக்குன்னு என்ன பண்ணார், சைக்கிள் எடுத்து வந்தார். எடுத்து வந்து கொடுத்துட்டாரு இன்ஸ்பெக்டர்கிட்ட, நீங்கள் இதில் வாங்கன்னு சொல்கிறாரு. ஷார்ட் எடுத்துட்டாங்க. எடுத்து முடித்தாங்க, அவ்வளோதான். உடனே பார்த்தீங்கன்னா அந்த சைக்கிளுக்கு சொந்தக்காரர் வந்தார். வந்த உடனே கடம் புடன்னு சண்டை போடுறாரு, சத்தம் போடுறாரு. சத்தம் போட்டு எப்படி நீங்கள் என்ன கேட்காம எடுக்கலான்னு சொல்லிட்டு சண்டைக்கு வராரு. சண்டைக்கு வந்த உடனே இவர் வந்து உடனே சைக்கிளை எடுத்து போயிட்டார். அவர் சொந்தக்காரர், சைக்கிள் சை சொந்தக்காரரை எடுத்து போன உடனே அந்த ஆங்கில இயக்குனர் வந்து திட்டுறாரு. எடுக்கிற படம் தமிழ் படம், ஆனால் அந்த ஆங்கில டைரக்டரு டைரக்ட் பண்ணுறாரு. அவர் திட்டுறாரு அந்த அசிஸ்டன்ட் டைரக்டரை, உங்களுக்கு வந்து நீங்கள் மாதிரி பண்ணலாமா, நீங்கள் கேட்காம எடுத்து வந்துருக்கலாம் திட்டுறாரு. ஆனால் அதை பற்றி பொருட்படுத்தலை அந்த அசிஸ்டன்ட் டைரக்டரை. நேராக போனார். போய் சம்மந்தப்பட்டவர்கிட்டே போய், இது பாருங்கள், பக்கத்தில் நின்றுட்டு இருந்ததை எங்கள் குழுவை சார்ந்தவங்களுடைய சைக்கிளாக தான் இருக்க போகுதுன்னு நான் நினச்சிக்கிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன், நீங்கள் வந்து அதை போட்டு அவங்க கொண்டு போயிட்டீங்க, அதுவே தவறு. அது மட்டும் இல்லை, அந்த சைக்கிள் நாங்கள் கொண்டு இது பண்ணிக்கல, நாங்கள் எடுத்துருக்கிறோம், நீங்கள் மெல்லமாக சத்தம் போடாமல் வாங்கி போயிருக்கலாம், நீங்கள் அதை வந்து அசிங்கப்படுத்திட்டீங்கன்னு சொல்லி அவர்கிட்டயே மறுபடியும் வாதம் பண்ணி அவர்கிட்டயே மறுபடியும் மெல்ல பேசி என்ன பண்ணாராம், அந்த சைக்கிளை மறுபடியும் கேட்டு வாங்கிட்டாராம் அந்த அசிஸ்டன்ட் டைரக்டர். வாங்கிட்டு வந்து அந்த அந்த எத்தனை ஷாட்டுக்குதோ அத்தனை ஷாட்டை வந்து இன்ஸ்பெக்டர் வச்சு அந்த ஷாட்டை எடுத்துகிட்டு முடிச்சிட்டாங்களாம். முடிச்சிட்டா பாருங்கள், அந்த நடித்தவர் அந்த பதினெட்டு பத்தொம்பது வயசு நடித்தார் பாருங்கள் இன்ஸ்பெக்டரா. அவர் அப்போ கவனிக்கிறாராம், பாருப்பா ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்துக்கிட்டு இப்படிப்பட்ட ஒரு நிலையில் அது டேரக்டர் திட்டினது கூட வாங்கிக்காமல் அதை பற்றி யோசிக்காமல் மறுபடியும் அந்த சைக்கிளை போய் சண்டை போட்டவர்கிட்டே வாங்கிட்டு வந்து அதை யூஸ் பண்ணி இப்படி ஷாட் எடுத்தார், எவ்வளோ தன்மையானவர், எவ்வளோ தொழில் மேலே இவர் அக்கறை வச்சிருக்கிறாருன்னு சொல்லி அவர் மேலே பிரியமாச்சான். அந்த பிரியம் தான் முதல் முதல் நட்பானதான். அந்த நட்புக்கு உரியவர்கள் தான் அந்த பதினெட்டு பத்தொன்பது வயசு சிறுவன் யாருன்னா திரு mgr அவர்கள். அந்த அசிஸ்டன்ட் டைரக்டர் யாருன்னா கிருஷ்ணன் பஞ்சு, ரெண்டு பேரும் இருந்தாங்க பாருங்க. அதில் பஞ்சு அந்த சைக்கிள் சொந்தக்காரர் தான் திரு கிருஷ்ணன். அவர் வந்து பாருங்க, கிருஷ்ணன்றவர் முதல்ல டைரக்டர் இல்லை, அந்த முதல் முதல் ச சண்டையில் தான் ஆரம்பிக்குது பாருங்க. இவங்க இவங்க ரெண்டு பேரும் வந்து நட்பாயிடுறாங்க. பின்னால் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பது படங்கள் இந்த ரெட்டையராகவே அவங்க வந்து டைரக்ட் பண்ணுறாங்க. இங்கே பாருங்க, இங்கே சொன்ன பாருங்க ஆங்கில இயக்குனர் அவர் எல்லிசா டங்கன். படத்தினுடைய பெயர் mgr நடித்த முதல் படம் சதி லீலாவதி. இதை யார் சொல்கிறாரு? பஞ்சு சார் சொல்கிறாரு. என்னையும் கிருஷ்ணன் அவர்களையும் சேர்த்த தன்மையே வந்து மறக்க முடியாத நிகழ்ச்சி வந்து திரு mgr ஒரு காரணம் அப்படின்னு சொல்லி அதை ஆரம்பிக்கிறார். சா நான் ஒரு பத்து வருடத்துக்கு முன்னாலேயே நான் திரு கிருஷ்ணன் பஞ்சு அவர்களுடைய அந்த பஞ்சு சாருடைய அவருடைய சரித்திரம் படித்தேன். ரொம்ப அற்புதமான சரித்திரம். அவர் வந்து திரு mgr காலத்தில் வாழ்ந்தவங்க கூட mgr மாதிரி வாழ்ந்திருக்கிறாங்க. அதுதான் ரொம்ப முக்கியமானது. அவர் பாருங்கள், நீங்கள் பார்த்துருப்பீங்க, தமிழ் சினிமாவிலேயே விஸ்வநாதன் ராமமூர்த்தி ரெட்டையர்கள் இருந்தாங்க. அவங்க கூட ஒரு காலத்தை பிரிஞ்சிடுறாங்க. அதுக்கப்புறம் சங்கர் கணேஷ் ரொம்ப அற்புதமான இயக்குனர், இசை இயக்குனர்கள். அவங்க கூட பாருங்கள் ஒரு காலத்தில் பிரிஞ்சிடுறாங்க. சங்கர் தனியாக வந்துடுறாரு, கணேஷ் தனியாக வந்துடுறாரு. அதே மாதிரி இயக்குநர்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா தேவராஜ் மோகன் அன்னக்கிளியெல்லாம் எடுத்தவங்க, அவங்களும் தனியாக பிரிஞ்சிடுறாங்க. அதே மாதிரி சக்தி கண்ணன்னு யார் கண்ணன்னு பிரிஞ்சிட்டார், யாரில் வந்தாங்க அவங்க ரெண்டு மூணு படம் பண்ணாங்க, அவங்க கூட பிரிஞ்சிடுறாங்க. பாருங்க, இப்படியெல்லாம் பிரிஞ்சவங்க இங்கே பாருங்க கிருஷ்ணன் பஞ்சுன்னு கிட்டத்தட்ட அறுபது வருஷம் கோல் வச்சுனாங்க தமிழ் சினிமா, தெலுங்கு, கன்னடம், ஹிந்தியில். இவர்களுடைய இந்த இயக்குநர்களுடைய அசிஸ்டன்ட் தான் திரு ஏ பீம்சிங், திரு எஸ் பி முத்துராமன், திரு விட்டல், திரு திருமலை, திரு மகாலிங்கம், திரு பட்டு, நிறைய பேர். திரு இவங்கெல்லாம் பாருங்க, இவங்க வாழ்க்கையில் இவங்க நடந்த அந்த அந்த அழிச்சு விடலை பார்த்தா அவ்வளவு அற்புதமாக இருக்குது. அதுவும் அந்த பஞ்சு சார் எழுதுனதை அவரை பற்றி நான் நிறைய கேட்டிருக்கேன். அவரை பற்றி நான் நிறைய காது வழியாக நிறைய பழகியவர்கள்லாம் கேட்டிருக்கேன். ஆனால் அவருடைய சரித்திரம் மட்டும் இல்லை, அவங்கெல்லாம் அப்படி ஒரு கலைஞர்களாக வாழ்ந்துருக்கிறாங்க. ஒரே ஒரு குறிப்பு சொல்கிறேன். நான் சொன்ன பாருங்க, எல்லிசா டங்கன். அந்த எல்லிசா டங்கன் வந்து டைரக்டராக இருக்கார். அவர் எப்போவுமே என்ன பண்ணுவாராம், அந்த காலத்திலேயே ஒரு விஸ்கி சாப்பிட்டு தான் எடிட்டிங்கே பண்ணுவாராம். அப்படி தான் இருப்பாராம் அவர். ஆங்கில ஆங்கில இயக்குனர், அவர் அமெரிக்காலேருந்து வந்தவர். அவர் என்ன பாருங்க, அவர் வந்து விஸ்கி சாப்பிட்டு தான் வேலையை செய்வாராம். அப்போ ஒரு நாள் என்ன பண்ணாரா, கொஞ்சம் விஸ்கி அதிகமாகிடுச்சான். எடிட்டிங்கில் இவர் பக்கத்தில் பஞ்சு சார் நின்றுருந்தாராம், அசிஸ்டன்ட் டைரக்டர் பஞ்சு சார் மூணாவது அசிஸ்டன்ட். ஆனால் அவர் என்ன பண்ணுறாரு பாருங்க, ஆங்கிலம் தெரிஞ்சவன்றதால இவர் என்ன பண்ணுறாரு, பைலட் தான் கூப்பிடுவாராம். ஏன்னா அதிகமாக இவர் தான் ஒரு கிட்டத்தட்ட ஆறு வருஷம் வந்துருக்கிறார் கூடவே. யார்? பஞ்சு சாரு, எலிசா டங்கன் கூட. இவர் ஆங்கிலம் தெரியவே, நல்ல ஆங்கிலம் பேசவே முன்னால் இந்த ரெண்டு அசிஸ்டன்ட் டைரக்டர் முந்தி இவர் வந்துட்டாராம். அதாவது கூடவே இருந்து பைலட்டே பேர் எடுத்தாராம். இப்போ பைலட் தான் கூப்பிடுவாராம் திரு எலிசா டங்கன் கிருஷ்ணன் சாரை, சாரி பஞ்சு சாரை. அப்படி வழங்கும்போது ஒரு நாள் எடிட்டிங்கில் இவர் ஏதோ சொல்கிறாரா எலிசா டங்கன் பஞ்சு சார் கிட்ட, அசிஸ்டன்ட் கிட்ட. சரி அவர் கேட்கலையா. அதை கேட்கலன்னா உடனே விஸ்கி சாப்பிட்டுருந்தார் பாருங்க. அந்த விஸ்கி சாப்பிட்டுருந்த அந்த கண்ணாடியை அடித்து உடைச்சாராம், அந்த கீழே அடிச்சாராம். ஏதோ அவர் மேலே வந்து கோவப்பட்டு அந்த அடித்து தெரிச்சு அந்த கண்ணாடி ஒரு பீஸ் வந்து நெத்தியில் பட்டு தழும்பு அடித்தா அது கடைசி வரைக்கும் போகலையாம். திரு கிருஷ்ணன் பஞ்சு சார், அதாவது பஞ்சு சார் சொல்கிறாரு, அன்று நான் முடிவெடுத்தேன், எந்த கலைஞரையும் இந்த மாதிரி ஒரு கோபத்தில் நாம் வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு நடந்துக்க கூடாது அப்படின்னு நான் ஒரு முடிவு எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு அதை சொல்கிறார். பாருங்க, தான் பண்பு. நான் சொன்னேன் பார்த்தீங்களா? ஏன் சொல்கிறேன்னா, not only இந்த மாதிரி விஷயங்கள் மட்டும் இல்லை, திரு mgr ஐ பற்றி உயர்வாக சொன்னார் அவர். பாருங்க, பிற்காலத்தில் ஒரு வித்தியாசமான படத்தை கொடுக்குறாங்க கிருஷ்ணன் பஞ்சு சார் டைரக்டரில், பெற்றால் தான் பிள்ளையா. அதுக்கப்புறம் பாருங்க எங்கள் தங்கம், அதுக்கப்புறம் பாருங்க இதய வீணை. எல்லா படமே ரொம்ப நல்ல படம். அவங்க படங்களே பார்த்தீங்கன்னா உயர்ந்த மனிதன், ரத்த கண்ணீர், பராசக்தி, முதல் முதல் படம் பூம்பாவை, அதுக்கப்புறம் ரத்னகுமார், அதுக்கப்புறம் பைத்தியக்காரன். அந்த படங்களெல்லாம் அந்த வரிசையை பார்த்தீங்கன்னா அற்புதமான இயக்குனர்கள். எப்படிடா இவங்க இவ்வளோ படங்கள் பண்ணாங்கன்னு பார்த்தா பாருங்க, ஒற்றுமையாக. கடைசியில் அதே கிருஷ்ணன் சாருடைய இவங்க கிருஷ்ணன் சார் வந்து சௌராஷ்டிர மராட்டியர்காரங்க, மராட்டியக்காரங்க அவங்க அவங்க மராட்டியக்காரன் இருந்தால் கூட இவர் வந்து ஐயர், ஐயராக இருந்தால் கூட யார் பஞ்சு சார் ஐயர் இருந்தால் கூட ஒரு கலப்பு திருமணம் தான் பண்ணிக்கணும்னு முடிவெடுத்து கடைசியில் பெண்ணை வந்து எங்கே எடுக்கிறார், கிருஷ்ணன் சாருடைய சித்தியினுடைய பெண்ணை கல்யாணம் பண்ணுறார். பாருங்க, அவங்க இவங்க கல்யாணம் பண்ணும்போது அந்த கலப்பு திருமணத்துக்கு அம்மா பிராமின்றதால அம்மா கல்யாணத்துக்கு கூட வரலையாம். ஐந்து வருடம் பின்ன கல்யாணம் நடந்து ஐந்து வருடம் பின்னால் தான் போய் க பஞ்சு சார் பார்க்குறாரு. அப்போவே முற்போக்காக இருந்திருக்கு. அதனால தான் அவங்களோட படங்களெல்லாம் பாருங்கள். அது மட்டும் இல்லை, அவர் வேலை செய்த இடம் வந்து ஒரு வஜ்ரவேல் முதலியார்னு சொல்லி இங்கே வால் டாக்ஸ் ரோடில் வந்து ஒரு எசன்ஸ் எல்லாம் விற்கிறவராம். அவர் நீதி கட்சியை சேர்ந்தவராம், முற்போக்கு எண்ணம் கொண்டவராம். பாருங்கள் எப்படியெல்லாம் சூழல் மாறுது. அதாவதுங்க நான் ஏன் சொல்கிறேன்னா, திரு mgr ஐ பற்றி அப்படி சொல்கிறார் அவர். அதாவது பைத்தியக்காரன் ஒரு படம், அது பாருங்க, இவர் இவருடைய இவருடைய குணம் பாருங்க. பஞ்சு சார் நான் ஏற்கனவே சொன்ன பாருங்க, அந்த முதல் முதல்ல அவர் எல்லிசா டங்கன் மட்டும் வேலை செய்யலை, ராஜா சாண்டோ கிட்ட வேலை செஞ்சிருக்கிறார். பி என் ராய் அவர் அப்படி ஒரு டைரக்டர்கிட்ட வேலை செஞ்சிருக்கிறாரு.
ஒய் ஒய்என் ராய் ராவ் அப்படின்னு சொல்லி திரு லட்சுமியா இருக்காங்க பாருங்க. இப்போ அவங்களுடைய அம்மா ருக்மணி நடித்த ஒரு படம் லவந்தின்னு ஒரு படம். அந்த படம் பாருங்க, அது அது ஒரு பெரிய ஹிஸ்ட்ரி. அவர் பாருங்க, அவரும் ஒரு பெரிய டைரக்டர் ஒய்என் ராவ். இவர் என்ன செய்கிறாரு, முதல் படம் பூம்பாவை. அந்த பூம்பாவை பண்ணுறதுக்கு முன்னால் குமாஸ்தாவின் பெண்ணுன்னு ஒரு படம். அந்த படம் வந்து டைரக்ட் பண்ணுறது பிஎன் பிஎன் ராய். அவர் பாருங்க அசிஸ்டண்ட்டாக பண்ணும்போது அதில் வந்து கே ராமசாமி பழக்கமாகறாரு. அந்த அந்த படத்தில் ஒரு சின்ன ரோல் பண்ணுறாரு கே ராமசாமி. அப்போவே பழக்கம், இவர் அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்காரு. அப்போ பழக்கம், நான் டைரக்ட் பண்ணால் நீ தான் முதல்ல வரணும், முதல்ல நடிக்கணும்னு சொல்லி அப்போ ஒரு ஒப்பந்தம் ஏற்படுது வாய் வழியாக. அதை போல் பூம்பாவைக்கு கே ராமசாமி நடித்தாதான் அப்படின்னு இவர் முடிவு பண்ணும்போது தயாரிப்பாளர்கள் மறுக்கிறாங்க. அப்படின்னா எனக்கு படமே வேணான்னு முதல் படத்திலேயே மறுக்கிறார் பஞ்சு சார். எப்படி வாழ்ந்து அந்த வாக்குக்கு எவ்வளோ சு எவ்வளோ ஒரு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். கடைசியில் வேறு வழி இல்லாமல் அந்த படத்தை நடிக்க வச்சு அது ஒரு பெரிய ஹிட்டாகி நூறு நாள் ஓடி, அதுக்கப்புறம் ஆறு மாதம் வேலை இல்லை பஞ்சு சாருக்கு. என்னடான்னு பார்த்தா அவங்க வேற வேற போயிட்டாங்க. அந்த ப்ரொடக்ஷன் பண்ணவங்க ஆறு மாதம் படம் நூறு நாள் ஓடி கூட, முதல் படம் நூறு நாள் ஓடி கூட வேலை இல்லாமல் இருக்கிறாங்க. அந்த சமயத்தில் நல்லா கவனிங்க, அந்த சமயத்தில் இவர் பாருங்கள், ரத்னகுமார்னு ஒரு படம் எடுக்க வராங்க. அந்த படம் ரெண்டாயிரம் அடி தான் வளருது. வளர்ந்து அந்த படத்தையும் முடிக்க முடியல, என்ன செய்யுதுன்னு தெரியல. அதுக்கு முன்னால் அவர் என்ன பண்ணுறாரு, நல்லா கவனிங்க, அதுக்கு முன்னால் வேலை இல்லாமல் இருந்தாங்க பாருங்கள். அந்த சமயத்தில் நான் சொன்ன பாருங்கள், ஒய்என் ராவ் அவரில் வந்து லவந்தி அப்படின்னு ஒரு படம். அந்த படத்துக்கு வந்து இவர் வந்து கேட்குறாங்க, இவர் அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ண முடியுமான்னு பாருங்கள். நூறு நாள் ஓடின ஒரு படம், டைரக்டர் ஆகிட்டாங்க. அப்போ கூட இந்த படத்துக்கு நீங்கள் வேலை செய்ய முடியுமான்னு கேட்ட உடனே எதையுமே யோசிக்கலையா பஞ்சு சார். பரவாயில்ல, ஒரு திறமைசாலி, நம்ம இன்னும் கற்றுக்கலாம்னு சொல்லிட்டு போய் வேலை செய்கிறாராம். போய் வேலை செஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா மூணு மாதத்துக்குள்ளே ரத்னகுமார் படத்தினுடைய இது வந்துருச்சான், படம் டைரக்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு வந்துருச்சான். அப்போ மறுக்கிறாரா பஞ்சு சார், நான் ஒத்துக்கிட்டேன், நான் ஒத்துக்கிறேன், இப்போ நான் படம் பண்ண வரமாட்டேன், ஏன்னா நான் முடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு ரொம்ப கம்பல்ஷன் பண்ணும்போது அப்போ சொல்கிறாரா, நீங்கள் வேணும்னா நீங்கள் நம்ம இந்த படம் பண்ணுறாரு பாருங்கள் டைரக்டர் ஒய்என் ராவ், அவர்கிட்டயே நீங்கள் வந்து நீங்கள் கேளுங்கன்னு சொல்லி அவங்கக்கிட்ட போய் முறையிட்டு அதுக்கப்புறம் தான் அவர் வெளியே கொண்டு வர எப்படியெல்லாம் வாழ்ந்திருக்காங்க பாருங்கள். அப்படிப்பட்ட டைரக்டர் திரு பஞ்சு சார் சொல்கிறார் mgr ஐ பற்றி. நான் ஒரு க ஒரு கட்டத்தில் என்ன ஆச்சுன்னா ரத்னகுமார் முடிக்க முடியல, ரெண்டாயிரம் அடி தான் வளருது. ஏன்னா அந்த காலத்தில் பிரச்சனையா என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் சொன்ன விசித்திரமாக இருக்கும், இந்த காலத்துலலாம் பணம் இல்லாத பிரச்சனை, அந்த காலத்தில் நிறைய பணம் வச்சுருப்பாங்களாம், அவங்க ப்ரொடக்ஷனாக வந்துடுவாங்களாம், வந்தால் திடீர்னு கூப்பிடுவாங்களாம், மூணு நாள் ஷூட்டிங் வச்சுக்கோங்கனாங்களாம், நாலு நாள் ஷூட்டிங் வச்சுக்கோங்கனாங்களாம், அவ்வளோதான். பணம் நிறைய இருக்குது, ஆனால் இந்த இதுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்களாம், இதனாலேயே லேட் ஆகுமா. அது மாதிரி தான் எனக்கு ரத்னகுமார் லேட் ஆச்சு. ரத்னகுமாரில் பி யு சின்னப்பா ஐயாவும் பி பானுமதி அம்மாவும் நடிக்கிறாங்க. அப்போ mgr ஒரு வில்லன் கேரக்டர் நடிக்க வேணுமா, ஆனால் அதை வந்து கேபி கேசவன் சொல்லிட்டு கொடுக்கணும்னு சொல்லி பி யு சின்னப்பா சொல்கிறாராம். அப்போ ஒரு நொந்து இருந்தாராம் கேபி கேசவன். அப்போ அது mgr க்கு கொடுக்க முடியாமல் வில்லனுக்கு கையாளா வருவாராம் திரு mgr அவர்கள். ஒரு ஐநூறு அடி கூட வராதான் அது நான் சொல்கிறாரு mgr பற்றி. பாருங்க, அதை கூட ஒத்துக்கிட்டாரு. ஏன் ஒத்துக்கிட்டாருன்னா அவர் சொல்கிறாரு, அந்த முருகன் டாக்கிஸ் ஓனர் இருக்காங்க பாருங்க, தயாரிப்பாளர், அவங்க நெருங்கினவங்களாம். அது மட்டும் இல்லையா, என்ன என்னுடைய நட்புக்காகவும் அவர் இணங்கி என்ன பண்ண நட்புக்கு முன்னுரிமை கொடுத்து அந்த சாதாரண கேரக்டர் கூட அவர் நடித்தார். ஆனால் பிற்காலத்தில் பாருங்க, பி யு சின்னப்பா பானுமதி கதாநாயகன் கதை நடிச்சது வரல, mgr பானுமதி நடித்த ரத்னகுமார்னு ரிலீஸ் பண்ணாங்களாம். காலத்தினுடைய மாற்றம் பாருங்க, mgr உடைய உழைப்பும் தன்னம்பிக்கையும் பாருங்கன்னு குறிப்பிடுறாரு திரு பஞ்சு சார். அதுக்கப்புறம் முத்தாய்ப்பா ஒன்று சொல்றாரு, பைத்தியக்காரன் இந்த படம் எனக்கு மூணாவது படம். ஆனால் ரத்னகுமார் வந்து ரெண்டாயிரம் அடி நின்று போச்சு. நின்று போன காலத்தில் தான் திரு என் எஸ் கிருஷ்ணன் அவர்களும் பாகவதர் அவர்களும் சிறைக்கு போகிறாங்க. சிறைக்கு போகும்போது இப்போ என் எஸ் கிருஷ்ணன் ஐயாவுடைய வழக்கு நடத்துறதுக்கு காசு இல்லை, என்ன பண்ணுறதுன்னு தெரியாத போது தான் அப்போ என்ன செய்கிறாங்க, பைத்தியக்காரன் ஒரு நாடகத்தை எஸ் வி சகஸ்ரநாமம் அதை நடிக்கிறாரு. அவர் தான் ஹீரோ. மதுரம் அம்மா வந்து டூயல் ரோலு. இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, மதுரம் அம்மாவுக்கு ரெண்டு ரெண்டு ரோலில் ஒரு ரோல் வழக்கமான Krishnan K N S Krishnan role role அந்த அம்மாவோட ஜோடி. இன்னொன்று வந்து கதாநாயகி. இந்த கதாநாயகியை காதலிக்கிறவர் யாருன்னா mgr. இங்கே பாருங்க, இது வந்து அண்ணன் கேரக்டர், அண்ணன் அண்ணன் தங்க கதை. அண்ணன் கேரக்டர் பண்ணுறது எஸ் வி சகஸ்ரநாமம். பாருங்க, சொல்றாரு பஞ்சு சாரு, அந்த காலத்தில் எவ்வளவு உன்னதமாக இருந்திருக்காங்க பாருங்க. யாருக்கும் முன்பணம் கூட கொடுக்க முடியலையா. ஒரே ஒரு மதுரம் அம்மா ஒரு கார் இருந்ததான், ஒரு ஐயாயிரம் ரூபாய் ஒரு ஒருத்தர் வந்து முதலீடு பண்ணுறாராம், ஒரு ஒளிப்பதிவாளர் டெஹ்ரான் ஒருத்தர். அதை வச்சுக்கிட்டு அந்த அந்த ஐயாயிரம் ரூபாய் வச்சுக்கிட்டு பத்து ஒரு பத்து நாள் ஷூட்டிங் எடுக்கிறாங்களாம். கட கட கடன்னு ஷூட்டிங் எடுக்கிறாங்களாம். இது எடுக்கும்போது யாருக்கும் முன்பணம் கிடையாது, நடந்தே போவாங்களாம் ஸ்டுடியோவுக்கு. ஏன்னா என்ன ஒரே குறிக்கோள் இருந்ததுதான், திரு mgr நடிக்கிறாராம், mgr ஓட ஒத்துழைப்பு மாலை. அவர் சொல்கிறாரு, mgr வந்து அப்போவே மருதநாட்டு இளவரசியில் ஹீரோவாக நடித்தவர், ஹீரோ நடித்தவர் ரத்னகுமாரில் சின்ன வேஷம் பண்ணார் எங்களுக்காக. இந்த படத்துலையும் அவர் வந்து ஹீரோ கிடையாது, கா காதலிக்கிறார் தவிர. ஆனால் அந்த குணச்சித்திர நடிகர் நடிகராக இருந்து தங்கைக்காக தியாகம் பண்ணுறாரு பாருங்க, அந்த கேரக்டர் தான் பெரிய, அவர் தான் பைத்தியக்காரன் ஆயிடுவாராம் தங்கைக்காக. யார்? எக்ஸ் சகஸ்ரநாமம். அப்படி இருந்து கூட நட்புக்காகவும் பணம் வந்து செலவிடணுன்றதுக்காகவும் கலைவாணருடைய என் எஸ் கிருஷ்ணன் அவர்கள் வந்து வெளியே வரணுன்றதுக்காகவும் அந்த வழக்கு செலவுக்காகவும் எல்லோரும் ஒருங்கிணைந்து, அதிலும் பர்டிகுலராக mgr, சகஸ்ரநாமம், மதுரமம்மா உன் மனைவி ஒத்துக்கு பரவாயில்ல, இவங்க டைரக்டர்ஸு எல்லாரும் நடந்தே ஸ்டுடியோவுக்கு போவோம், பஸ்ஸில் வருவாங்க நடிகர்கள் எல்லாம். இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு அந்த பைத்தியக்காரன் நாங்கள் எடுத்தோம். எடுத்து அந்த படம் நூறு நாள் ஓடிச்சு. நூறு நாள் ஓடின பிறகு அந்த படத்துக்காக நல்லா சொல்கிறார் கவனிங்க, அந்த நூறு நாள் ஓடின படத்துக்கு அப்புறம் கலைவாணர் எல்லாருக்கும் சொந்த பரிசு கொடுக்குறாரு. வந்துட்டார், அந்த அந்த வழக்கம் மீண்டு வந்துட்டார், ஒரு வந்து வெளியே வந்துட்டார் சிறையை விட்டு. வந்தவொடனே நடித்து அந்த படத்தை கொஞ்சம் ஒரு ரோல் அதில் பண்ணி நடித்து வெளியே வந்து நூறு நாள் ஆயிடுச்சு, வெற்றி ஆயிடுச்சு அந்த படம். வெற்றி ஆன பிறகு அந்த படம் ஹிட்டான பிறகு எல்லாருக்கும் பரிசு கொடுக்குறாரு, எக்ஸப்ட் டைரக்டர் மட்டும் எதுவும் இல்லைன்ட்டாரு. நாங்கள் ஷாக் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அதில் எம்ஜிஆருடைய பார்ட்டிசிபேஷனும் அதுக்கப்புறம் எம்ஜிஆரை பற்றியும் அவர் என்ன மாதிரி உன்னதமான விஷயங்கள் சொன்னார், அந்த மாதிரி ஏன் அப்படி சொன்னார் கலைவாணர், அந்த நட்பையும் அந்த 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 அது அதையும் அந்த சூழலும் பற்றி சொல்லு சொல்லும்போது உண்மையிலே அந்த காலத்து கலைஞர்களெல்லாம் வணங்கப்பட வேண்டியவர்கள். Not only MGR. அந்த அந்த பார்த்தீங்கன்னா அந்த சரித்திரமெல்லாம் சொல்லணும். நான் தனியாக இதுக்கே ஒரு சேனல் ஆரம்பிக்கலாம்னு தோணுது எனக்கு. ஏன்னா அப்படி பண்பாளர்களாக வாழ்ந்துருக்கிறாங்க அந்த காலத்தில். அதில் திரு mgr நான் சொன்ன பாருங்க, சதிலீலாவதியில் ஆரம்பித்த அவங்க நட்பு பைத்தியக்காரனில் அவங்க இது. அது மட்டும் இல்லை, அந்த படத்தில் அவர் அசிஸ்டன்ட் டைரக்டர் ஒர்க் பண்ணியிருக்காரு. இதில் ரத்னகுமாரில் வந்து ரெண்டாவது படம், அதுலேயும் வந்து mgr நடிக்க வச்சிருக்கிறார். அந்த நட்பு அப்படியே தொடர்ந்து பல்பரிமாணமாகி புதுசாக எம்ஜிஆரை உருவாக்கணுங்கிற ஒரு வெறியோட அவர் பண்ண பெற்றால் தான் பிள்ளையா பற்றியும், பிள்ளையா பெற்றால் தான் பிள்ளையா அந்த படத்தை பற்றியும், அதுக்கப்புறம் நம்முடைய கலைவாணர் சொன்னார் பாருங்க, இவருக்கு கொடுக்க மாட்டேன் நான் எந்த பரிசுன்னு, அது ஏன் சொன்னார்ன்றதை பற்றியும் அடுத்த பதிவில் அற்புதமாக பார்க்கலாம். அன்புள்ள மிக்கவர்களே, அற்புதமானவர்களே, புரட்சித் தலைவர் மறைந்தும் மறையாமல் இருக்கிற, இன்னும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற, இன்னும் வாழப்போகிற திரு எம்ஜிஆருடைய பக்தர்களே, இந்த தமிழ் தீயினுடைய பதிவுகளை கேட்டு நிறைய பேர் எங்களுக்கு வந்து வாழ்த்து தெரிவிக்கிறாங்க, பிளெஸ்ஸிங் கொடுக்குறாங்க. சில பேர் அவங்களால் முடிந்ததை ஒரு பொருளுதவி தராங்க. எங்களால் மேலும் மேலும் எங்களுக்கு இந்த பொருளுதவி தான் ரொம்ப கடினமாக இருக்குது. ஏன்னா நானும் வந்து நான் ஏற்கனவே கூட என்னுடைய பதிவுகளை சொல்லியிருப்பேன், நானும் வந்து அந்த நிலையில் இப்போ நான் பொருளாதாரத்தில் இல்லை, இழந்திருக்கிறேன். அதனால் இந்த மேலும் மேலும் நற்பண்புகளையும் இந்த நற்சிந்தனைகளையும் நாம் இறை ஒரு ஒரு இறைலயமான ஒரு திரு எம்ஜிஆருடைய அந்த வாழ்வியலையும் நம்ம மேலும் மேலும் சொன்னால் தான் அடுத்த தலைமுறைக்கு சரியாக இருக்கும்னு சொல்லி, அதனால் எங்களுக்கு பொருளுதவி தேவைப்படுறதால உங்களுக்கு நிறை உடையவர்கள், நிலை உடையவர்கள், கொடுக்கின்ற எண்ணம் உடையவர்கள் இருந்தீங்கன்னா நிச்சயமாக இதை உதவுங்க. அதை நாங்கள் மேலோங்கி வாங்கிக்கி உங்களுக்கு எல்லாகவும் இந்த உங்களுக்கு எல்லாருக்காகவும் இந்த உலகத்திற்காகவும் மறுபடியும் இங்கே இருக்கிற எல்லா உயிர்களுக்காகவுமே பிரார்த்தனை பண்ணி இந்த Thamizh Thee உங்களை வணங்குகிறது.